வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது பல விளையாட்டு தொகுப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக சென்னை ரசிகர்களுக்கு, தல தோனி ரசிகர்களுக்கு இது சாதகமான விளைவா பாதகமான விளைவா என்பது தெரியவில்லை. சென்னை அணி தொடர்பான ஒரு தலைவர் தலைமை பதவி தொடர்பான ஒரு தகவல் ஒன்று இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போன்று ஐபிஎல் தொடருடைய நேற்றைய போட்டி அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, ஆர்சிபி வெர்சஸ் டெல்லி கேபிட்டல் அணிகளான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கும். காரணம், இன்றிலிருந்து ஆரம்பமாகிறது பாகிஸ்தான் பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி இன்றிலிருந்து ஆரம்பமாகிறது. குறிப்பாக இந்திய அரசு இந்தியா பிரீமியர் லீக்கை பார்ப்பதை விட இலங்கை ரசிகர்கள் பாகிஸ்தான் பிரீமியர் லீக்கை பார்ப்பார்கள். அது ஏன், என்ன காரணம் என்பதாக நான் கூறுகிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் சர்வதேச மைதானம் அமைப்பதற்கான முதல் கட்ட நடவடிக்கையாக நேற்றைய தினம் ஒரு சிலர்கள் சென்றிருந்தார்கள். இது தொடர்பான முழு தகவலையும் இந்த காணொலியிலே உங்களுக்கு வைத்திருக்கிறேன். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம், அதாவது நேற்றைய தினம் இலங்கையில் ஜப்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு சர்வதேச மைதானம் அமைக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக நரேந்திர மோடியினுடைய வருகையின் போது இலங்கை அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரி நரேந்திர மோடியிடத்திலே ஒரு விடயத்தை கூறியிருந்தார். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள், வடக்கு மாகாண மக்கள் பார்க்கக்கூடிய வகையில் ஒரு இன்டர்நேஷனல் மைதானத்தை இந்தியாவினுடைய உதவியின் பேரில் எங்களுக்கு அமைத்து தாருங்கள் என்பதாக இலங்கை அணியினுடைய தற்போதைய பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரி நரேந்திர மோடி இடத்தில் கூறியிருந்தார். அதற்கு நரேந்திர மோடி நான் இதற்கு தக்க பதில் உங்களுக்கு தருகிறேன் என்பதாக கூறியிருந்தார். நாங்கள் இது தொடர்பாக பேசுவோம் என்பதாக கூறியிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக முதல் கட்ட நடவடிக்கையாக நேற்றைய தினம் இலங்கை அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரி, அதே போன்று இலங்கை விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் ஆகியவர்கள் இன்னும் பலர்கள் யாழ்ப்பாணத்திற்கு சென்று அந்த மைதானத்தை பார்வையிடுவதற்காக வேண்டி சென்று சென்றிருந்தார்கள். இந்த இடத்தில் மைதானத்தை அமைக்க வேண்டும், அதற்குரிய அதற்குரிய ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மைதானம் அமைப்பதற்குரிய பரப்பளவு நிலம் காணப்படுகின்றதா என்பது தொடர்பாகவெல்லாம் முதற்கட்ட நடவடிக்கையாக நேற்றைய தினம் பார்வையிட்டிருந்தார்கள் என்பது, யாழ்ப்பாணம் சென்று பார்வையிட்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை ரசிகர்கள் ஏன் ஐபிஎல்ஐ பார்ப்பதை விட்டுவிட்டு பிஎஸ்எல் பார்க்க போறாங்க என்று நான் ஏன் கூறுகிறேன் என்று சொன்னால், குறிப்பாக இலங்கை அணியை பொறுத்தவரையில் தற்பொழுது டி டுவெண்டி அணிக்கு மிகப்பெரிய ஃபார்மில் இருக்கக்கூடிய டி டுவெண்டி அணியில் மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடக்கூடியவர்களில் குசல் மெண்டிஸ், அதே போன்று குசல் ஜெனித் பெரேரா ஆகியோர்கள் இருக்கின்றார்கள். இன்னும் பலர் பிஎஸ்எல்லில் விளையாடுகின்றார்கள். ஆனால் இந்த பிஎஸ்எல்லில் இலங்கை ரசிகர்கள் இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்த வீரர் விளையாடுகின்ற காரணத்தினால் தான் இலங்கையில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் ஐபிஎல்ஐ விட்டுவிட்டு பிஎஸ்எல்ஐ பார்க்கக்கூடிய ஒரு வகையில் அமைந்திருக்கின்றது. காரணம், நாளை தினம் குசல் ஜெனித் பெரேரா முதலாவது போட்டியில் கூட லாகூர் கல் கலண்டர்ஸ் அணிக்காக விளையாட இருக்கின்றார். எனவே இலங்கை ரசிகர்கள் அதைத்தான் பார்ப்பார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைய தினம் மிகச்சிறப்பான முறையில் கோலாகலமான முறையில் இடம்பெற இருக்கின்றது பாகிஸ்தான் பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி. அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் தற்பொழுது ஐபிஎலுக்குள்ளே நாங்கள் போனோம் போவோமாக இருந்தால் ஐபிஎல் தொடர் ஐபிஎல் தொடர் மிகச்சிறப்பான முறையில் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடர்பான ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கின்றது. அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய கேக்வாடுக்கு உபாதை ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் கேக்வாட்டுக்கு பதிலாக தற்பொழுது, அதாவது இதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஐபிஎல் தொடரில் இதற்கு பிறகு இடம்பெற இருக்கின்ற, அதாவது இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற இந்த போட்டியில் இருந்து தலைமை பதவியை ஏற்கின்றார் தல தோனி. அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் யாரு விளையாடாலும் விளையாடையட்டும் பரவாயில்லைங்க, அவர் சிக்ஸர் அடிச்சாலும் சரி அடிக்காது சரி, அவர் மைதானத்துக்குள்ள வாராரா அதுவே எங்களுக்கு போதும்னு நிறைய ரசிகர்கள் எதிர்பார்த்து நிறைய ரசிகர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் சமூக வலைத்தளங்களூடாக. அது மாத்திரமல்லாமல் ஒரு சில ரசிகர்கள் இவர் ஏன்பா இன்னும் டீமுக்குள்ள இருக்காரு, என்ன பிரயோசனம் என்பதாகவெல்லாம், அதாவது தோல்விக்கு பிறகு, அதாவது தொடர்ச்சியான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய தோல்விக்கு பிறகு இவ்வாறு ரசிகர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைய தினம் இந்த பருவகாலத்தினுடைய முதலாவதாக தலைமை ஏற்று விளையாட இருக்கின்றார் M S Dhoni Chennai Super Kings அணிக்காக வேண்டி. ஐபிஎல் தொடர் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் ஆர்சிபி வெர்சஸ் டெல்லி கேபிட்டல் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியில முதல்ல துடுப்படுத்தாடிய ஆர்சிபி அணியினர் ஆர்சிபி மைதானத்திலே பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை வெறுமனே நூத்தி அறுபத்தி மூன்று ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை. ஒரு ஒரு நேரத்திலே, அதாவது குறிப்பாக இந்த போட்டியிலே மூன்று ஓவர்களுக்கு ஐம்பது ஓட்டங்களை தாண்டி இருந்தார்கள் ஆர்சிபி அணி. செல்ட் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். அதற்கு அடுத்தபடியாக டெல்லி கேபிட்டல் அணியினுடைய பந்து வீச்சை ஈடு கொடுக்க முடியாமல் நூத்தி அறுபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள் டெல் ஆர்சிபி அணியினர். ஆர்சிபி அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முப்பத்தேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினேழு பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் அடங்கலாக ஆரம்பம் அதிரடியாக இருந்தது. இருநூத்தி பதினேழு தசம் ஆறு ஸ்ட்ரைக் ரேட் வைத்திருந்தார்கள். விராட் கோலி பதினான்கு பந்துகளுக்கு இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள், ஒரு நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று படிக்கல் ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அணி அணியினுடைய தலைவர் ரஜத் படிதர் இருபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி மூன்று பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. லிவிங்ஸ்டன் நான்கு, ஜதீஷ் சர்மா மூன்று, குர்னால் பாண்டியா பதினெட்டு, டிம் டிவைட் முப்பத்தேழு என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். டிம் டிவைட் இருபது பந்துகளுக்கு முப்பத்தேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதிலே இரண்டு நான்கு ஓட்டம் நான்கு ஆறு ஓட்டம் அடங்கலாக இந்த ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி எண்பத்தி ஐந்து தசம் பூஜ்ஜியமாக இருந்தது. டெல்லி கேபிட்டலுடைய பந்துவீச்சு படுத்தியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிச்சல் ஸ்டாக் மூன்று ஓவருக்கு பந்து வீசி முப்பத்தைந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அக்சர் பட்டேல் நான்கு ஓவர் பந்து வீசி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று நிகம் நான்கு ஓவர் பந்து வீசி பதினெட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். குல்தீப் யாதவ் நான்கு ஓவர் பந்து வீசி பதினேழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். மோஹித் சர்மா இரண்டு ஓவர்கள் பந்து வீசி பத்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். துடுப்படுத்தாடிய டெல்லி கேபிட்டல் அணியினர் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை நூத்தி அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நான்கு விக்கெட்டுகளை இழந்து பதினேழு தசம் ஐந்து பந்து வீச்சு பிரதியிலே டெல்லி கேபிட்டல் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டு பிளஸ் இரண்டு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார், ஏழு பந்துகளை சந்தித்திருந்தார். அதே போன்று பிளஸர் ஏழு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார், ஆறு பந்துகளுக்கு. இந்த தொடர் முழுவதும் இதுவரைக்கும் டெல்லி கேபிட்டல் டெல்லி கேபிட்டல் அணி சார்பாக இந்த பிளஸர் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பொரல் ஏழு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதுக்கு அடுத்தபடியாக தான் கே எல் ராகுலும் அக்சர் பட்டேலும், அதாவது கே எல் ராகுல் மிகச்சிறப்பான முறையில் இறுதி வரைக்கும் துடுப்படுத்தாடியிருந்தார். அக்சர் பட்டேல் பதினைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினோரு பந்துகளுக்கு கே எல் ராகுல் ஆட்டமிழக்காமல் தொண்ணூத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐம்பத்தி மூன்று பந்துகளுக்கு இதிலே ஏழு நான்கு ஓட்டம் ஆறு ஆறு ஓட்டம் அடங்கலாக நூத்தி எழுபத்தி ஐந்து தசம் ஐந்தாக இருந்தது ஸ்ட்ரைக் ரேட். கே எல் ராகுல் தொடர்பாக நாங்கள் பேச வேண்டுமாக இருந்தால் கே எல் ராகுல் பரிசளிப்பு விழாவிலே கேட்கப்பட்ட பொழுது அவர் கூறியிருந்தார், இந்த மைதானம் எனக்குரிய மைதானம், என்னுடைய மைதானம், எனக்கு தெரியும் இந்த மைதானம் எப்படிப்பட்ட மைதானம், இந்த இந்த மைதானத்தில் எப்படி விளையாடினால் நாங்கள் வெற்றி பெற முடியும் என்பதாக எனக்கு தெரியும், அதனை சரியாக செய்துள்ளேன். அது மாத்திரமல்லாமல் நான் விக்கெட் காப்பாளராக கடமையாற்றிய பொழுது கூட நான் இந்த மைதானத்தினுடைய தன்மையை அறிந்து கொண்டேன் என்பதாக கே எல் ராகுல் பரிசளிப்பு நிகழ்விலே தெரிவித்திருந்தார். அதே போன்று ஸ்டுபிட் ஆட்டமிழக்காமல் முப்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி மூன்று பந்திலுக்கு நான்கு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக இந்த போட்டியிலே டெல்லி கேபிட்டல் அணியினர் ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது மாத்திரமல்லாமல் தொடர்ச்சியாக நான்கு வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். தொடர் வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள் டெல்லி கேபிட்டல் அணியினர், அக்சர் பட்டேல் தலைமையிலான டெல்லி கேபிட்டல் அணியினர். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேயர்களே.